Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயின் நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காயின் மிகப்பெரிய மருத்துவ குணங்கள் எது என்று பார்த்தால் வயிற்றுப்பூச்சிகளை வெளியேற்றுவது. எனவே வயிற்றுப்பூச்சிகளை அழிக்க தினமும் அதிகளவு சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. இந்த மாதிரி சுண்டைக்காயை உணவில் அதிகம் சேர்த்து கொள்வதனால் வயிற்றுப்பூச்சிகள் வெளியேறும். மேலும் வயிற்று சம்பந்தமான நோய்கள் வராமலும் தடுக்கலாம். நமக்கு காய்ச்சல் ஏற்படும் போது அதிகளவு சுண்டைக்காய் சாப்பிட்டு வர உடலில் இரத்த வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கும். இதனால் காய்ச்சல் விரைவில் குணமாகும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உடலில் அலர்ஜி, அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அந்த சமயத்தில் அதிகளவு சுண்டைக்காய் சாப்பிட்டு வர அலர்ஜி மற்றும் அரிப்புகளினால் ஏற்படும் காயங்கள் உடனே குணமாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாயு பிரச்சனைகள் ஏற்படும். அதன் காரணமாக ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இனி கவலையே வேண்டாங்க. சுண்டைக்காயை அதிக அளவு உணவில் சேர்த்து கொள்வதால் வாயு பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் விடுபட முடியும். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கசப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைகள் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இருப்பினும் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே சுண்டைக்காயை சாப்பிட பழகிவிட வேண்டும். ஏன்னா சுண்டைக்காயில் அதிக அளவு ஊட்டச்சத்து நிறைந்துள்ளது. குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுகளின்றி ஆரோக்கியமாக வளருவார்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, வறட்டு இருமல், நாள்பட்ட நெஞ்சு சளி போன்ற பிரச்சனைகளினால் மிகவும் அவஸ்தைப்படுவார்கள். இவர்களுக்கு காய்ந்த சுண்டைக்காயை நல்லெண்ணெயில் வறுத்து வத்த குழம்பு வைத்து சாப்பிட்டு வர சுவாச சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் உடனே சரியாகும். நம்ம வத்தல போட்டு வச்சிருக்க சுண்டைக்காயை நெய்யில் வறுத்து வாரத்தில் மூன்று முறை சாப்பிட்டு வர மூலம், மூலச்சூடு, மூலத்தினால் ஏற்படும் வயிற்றுக்கடுப்பு போன்ற பிரச்சனைகள் விரைவில் சரியாகும். மேலும் பார்த்திங்கன்னா மூலத்தினால் ஏற்படும் இரத்த கசிவு பிரச்சனைகளும் உடனே சரியாகும். சுண்டைக்காய் வத்தலை மோரில் ஊற வைத்து அதை சாப்பிட்டு வர மார்புச்சளியை போக்கும், குடலில் உள்ள கசடுகளை நீக்கும். சுண்டைக்காய் வற்றலை நம்ம நெய்யில் வறுத்து பொடியாக்கி சோற்றுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோயால் உண்டாகும் கை கால் நடுக்கம், மயக்கம், உடல் சோர்வு, வயிற்று பொருமல் போன்றவற்றை முற்றிலுமாக நீக்கக்கூடியது இந்த சுண்டைக்காய்.
சுண்டைக்காயின்னு பார்த்தீங்கன்னா இலை, வேர், கனி முழு தாவரமும் மருத்துவ குணம் உடையது. இலைகள் பார்த்தீங்கன்னா இரத்த கசிவினை தடுக்கக்கூடியது. கனிகள் பார்த்தீங்கன்னா கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கு மருந்தாகின்றன. முழு தாவரமும் ஜீரணத்தன்மையை கொண்டது. சுண்டைக்காயில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சோகையை நிவர்த்தி செய்கிறது. கேழ்வரகு கீரையை காட்டிலும் அதிக இரும்புச்சத்து கொண்டது இந்த சுண்டைக்காய். தயமின், ரிபோஃப்ளோவின் வாய்ப்புண், சொத்தைப்பல் உருவாவதை தடுக்க சுண்டைக்காய் பெரிதும் உதவுகிறது. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்திற்கு சக்தியை தரக்கூடியது. பார்வைத்திறன் அதிகரிக்கவும் நினைவாற்றலை கூட்டவும் இது பயன்படுகிறது. பிரசவமான பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்திய சாப்பாடு என்று ஒரு பகுதியாக அங்காய பொடி என்று தயாரித்து கொடுப்பார்கள். அதன் முக்கிய பங்கு சுண்டைக்காய் ஆகும். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் சுரப்பை அதிகரித்து செரிமான சக்தியை தூண்டி உடலில் உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றும் சக்தி கொண்டது. பொதுவாகவே அனைவருக்கும் வயதாகும் போது எலும்புகளின் உறுதித்தன்மை குறைந்து கொண்டே வரும். இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் அதிகம் இருப்பதால் இந்த சுண்டைக்காய் நம்ம அதிகமாக சாப்பிட்டு வர எலும்புகள் உறுதியடையும். சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா உள்ள கசப்புத்தன்மை உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் சுண்டைக்காயில் இரும்புச்சத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லிகிராம், கால்சியம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு மில்லிகிராம், பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது மில்லிகிராம் அடங்கியுள்ளது. இவ்வாறு ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்ட சுண்டைக்காயை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம வீடியோவை வந்து பார்த்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.